நீங்கள் பிறந்து வளர்ந்ததுலேருந்து இப்போ நீங்கள் எல்லாருமே பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒன்று ஆகணும்னு நீங்கள் ஒரு எய்ம் வச்சுருக்கிறீங்களே, நீங்கள் எப்போ உங்களுக்குன்னு ஒரு எய்ம் வச்சுருக்கிறீங்களோ, நான் சொல்கிறது கேட்குதா பாருங்கள், நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு எய்ம் வச்சு ஓடுனீங்கன்னா நீங்கள் தான் உங்களுக்கு கடவுள். நீங்கள் தான் இந்த உலகத்தினுடைய அதிபதி. நீங்கள் உங்கள் மாம்ச தேவைக்காகவே இந்த உலகத்தை பயன்படுத்திப்பீங்க. மாம்ச இச்சைக்குத்தான் நான் உலகத்திலே வாழுவேன். அதே போல என் கண் பார்ப்பதெல்லாம் எனக்கு வேண்டும், எனக்கு வேண்டும், எனக்கு வேண்டும். அது அழகா இருந்தா எனக்கு வேணும். அழகா இருக்கிறதெல்லாம் எனக்கு வேணும். ஒரு பூவை பார்த்தோன்னா அழகா இருந்துச்சுன்னா நான் பறிச்சுக்கணும். எனக்கு எதெல்லாம் அழகா தோணுதோ அதெல்லாம் என்கிட்ட இருக்கணும். அது கண்களுடைய இச்சை. இதை தேவன் உண்டாக்கலப்பா. மாம்சத்தில் வரக்கூடிய இச்சையும் கண்கள் வரக்கூடிய இச்சையும் ஜீவனத்தில் வரக்கூடிய பெருமை யார் படைக்கல? கடவுள் உண்டாக்கல, தேவன் படைக்கல.